இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லை. ஏன் ஒரு செம்பரியாட்டு கூட்டம் கூட 10 நாள் 10 ஆட்டை வாங்கி ஒன்னா விட்டீங்கன்னா அந்த 10 நாள் அந்த ஆடு தன்னுடைய தலைவனோ தலைவியோ கண்டுபிடிச்சு, அதுக்கப்புறம் இந்த செம்பரியாட்டுல பாத்தீங்கன்னா தலைவன் தலைவன் கூட அந்த ஆடெல்லாம் பின்னாடி போகும். முதல்ல வேலி அந்த ஆடு மட்டும், பின்னாடி எல்லா ஆடும் ஒன்னா போகும். ஸோ அதற்கு ஒரு தலைவன் தலைவி இருப்பாங்க. ஒரு செம்பரியாட்டு மந்தைக்கு கூட தலைவன் தலைவி கண்டுபிடித்து அதன் பிறகுதான் செம்பரியாடு தன் வேலையை செய்யும். ஆனால் இந்தி கூட்டணி தலைவர்கள் இல்லாத ஒரு கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப முக்கியங்க. ஏன் இந்த விஷயத்தை சொல்றேன்னாங்க, நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாட்டினுடைய பிரதமர் யார் என்பதற்கான தேர்தல், அந்த பிரதமர் எப்படிப்பட்ட மனிதராக இருக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல், அந்த பிரதமர் நம்மை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதற்கான தேர்தல். நாம் வாக்களிப்பது பிரதமர் யார் என்பதற்காக. அதனாலதான் 5 ஆண்டுகள்ல 3 முறை நாம் வாக்களிக்கின்றோம். உள்ளாட்சி பிரதிநிதி யார் என்பதற்காக ஒரு வாக்களிக்கிறோங்க, நம்முடைய முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்பதற்காக வாக்களிக்கிறோம், இன்னைக்கு பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்காக வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம். அருமை சகோதர சகோதரிகளே, நீங்களே ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. நரேந்திர மோடி அவர்களை தவிர இந்த நாற்காலியில யார் பிரதமராக அமர்ந்தாலும் கூட இந்த நாடு என்ன ஆகும் என்பதை யோசிச்சு பாருங்க. என்ன ஆகும் என்பதை ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். மோடி அவர்களை தவிர இந்த நாற்காலியில் யாரோ ஒருத்தர் உட்காரவில்லை. மம்தா பானர்ஜி அவர்களோ, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோ, ராகுல் காந்தி அவர்களோ, சந்திரசேகர் ராவ் அவர்களோ, யாரோ யோசிச்சு பாருங்க. உத்தவ் தாக்கரேவாக இருக்கட்டும், ஃபரூக் அப்துல்லா அவர்களாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கட்டும், அந்த நாற்காலியில் இவங்கள உட்கார வச்சா என்ன ஆகும், இந்த நாட்டை சின்னாபின்னப்படுத்தி என்ன செய்வார்கள் யோசி. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தேர்தல் நம்முடைய பிரதமர் யார் என்பதற்கான தேர்தல் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே நேரத்தில் இந்த 2024 தேர்தலை பொறுத்தவரை நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டிருக்கின்றோம். ஒன்று நம்முடைய பிரதமரே வெளியிட்டிருக்கார் டெல்லியிலே, இன்னொன்று தொகுதிக்காக நானும் வெளியிட்டிருக்கின்றேன்.